ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த பிளான்ட்டை வந்து பாட்டிங் பண்ண போகிறேன். எப்படி பாட் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இது ஹைட் எப்படி எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து நான் பாட் பண்ண போகிறேன். இதை அப்படியே இது இது எடுத்து வைக்க போகிறேன். இப்படி வச்ச உடனே நம்ம வந்து ஃபுல்லாக சரிசமமாக மண் போடக்கூடாதுங்க. அது மாதிரி போட்டோன்னா இங்கே இந்த உள் இங்கே இருக்க பிளான்ட்ஸுக்கு வந்து இப்போ தான் நம்ம ரூட் வருது பாருங்கள். இப்போ தான் இங்கே சின்ன சின்னதாக காட்டுறேன் பாருங்கள். கீழே தான் ரூட்டு வருது பாருங்க. இப்போ தான் இப்போ ரூட்டு வருது, இங்கே தான் ஃபார்ம் ஆகிருக்கு. ஆனால் இங்கெல்லாம் வெளியெலாம் ரூட்டு வரல. அதனால் வந்து இந்த பிளான்ட்டுக்கு வந்து ஆக்சிஜன் போ போகணும். நம்ம ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டோன்னா இதுக்கு ஆக்சிஜன் போகாது. இந்த மாதிரி வேறு தண் ரொம்ப தண்ணி நம்ம நிறைய ஊற்றிட்டோம்னா வச்சுக்கோங்க, ஆக்சிஜன் போகாமல் வேறு அழுகி போய் செடி வந்து செத்து போயிடுங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து நிறைய செடி செத்து போயிடுச்சு. இது வரைக்கும் எனக்கு முப்பதுக்கு மேலே செத்து போயிருக்கும். நான் ஒரு பன்னெண்டு வருஷமாக நான் வளர்க்குறேன் செடி. ப்ளா ஃப்ரூட் பிளான்ட்ஸ் மட்டுமே எனக்கு வந்து தேர்ட்டி பிளான்ட்ஸ் கிட்ட தேர்ட்டி பிளான்ட்ஸ் மேலேயே எனக்கு வந்து செத்து போயிருக்குங்க. அதனால் இப்போ தான் எனக்கு ஐடியா கிடச்சிது, ஒரு இந்த இது பாதி மட்டும் போடலாம். இப்போ தாங்க எனக்கு ஐடியா கிடச்சிது. ஏன்னா நான் இப்போ இப்போ ரீசெண்டாக இப்போ ரெண்டு நாளுக்கு முன்னாடி லோகட் வந்து சரிசமமாக வச்சேன் பாருங்கள். வேறு பாட்டில் லோகட் வந்து இந்த மாதிரி வந்து தண்ணி நிறைய தண்ணி நிறைய கம்மியாக தான் ஊற்றினேன். இந்த மழை பெய்யறதுனால செடி வந்து கொஞ்சம் அழுகி போயிடுச்சு. மேலே லீஃப் நல்லா லீஃபாக இருக்குது, பச்சையாக இருக்குதுன்னு நினச்சி நான் விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தா உள்ளேருந்து கீழே ரூட்லேருந்து அது வந்து மேலே அழுகி போயிடுச்சு. மேலே வரைக்கும் வந்து அது அழுகி போயிடுச்சு, செடியே காஞ்சி போயிடுச்சு. மனசே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதனால் நான் இந்த மாதிரி வைக்கலான்ட்டு இருக்கேங்க. இது வரைக்கும் மட்டும் போட்டுக்கலாங்க. இங்கே கொஞ்சம் கேப் விட்டுடலாம். நம்ம வந்து ரூட்டில் ஃபார்ம் ஆகிட்ட பிறகு ஒன் மந்த் டூ மந்த் கழித்து அப்புறமா நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். ம் இது பாருங்கள், இது இது தெரிகிற அளவுக்கு இந்த இது தெரிகிற அளவுக்கு வச்சுக்கலாங்க. இந்த திக்கான அந்த வேர் வந்து இந்த நர்சரியில் கொடுக்குறாங்களா அந்த மண் இந்த திக்கான இது தெரிகிற அளவுக்கு வச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால தண்ணி ஊற்றினா இங்கே ஈரமாக இருக்குங்க, இங்கே கொஞ்சம் காஞ்ச மாதிரியே இருக்குது. எப்போ எப்போவுமே காஞ்ச மாதிரியே இருக்கும் லைட்டாக. அதனால் வந்து ஏர் போகுங்க. ஏர் போய் செடி வந்து நல்லா ரூட் ஃபார்ம் ஆகி நல்லா வளருங்க. நம்ம அப்பப்போ ஒரு டூ மந்த் கழிச்சு நம்ம மண் ஃபில் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டா வச்சுக்கோங்க, நம்ம ஏர் போகாமல் இது வந்து ஆக்சிஜன் போகாமல் இது செடி வந்து பழுத்து போய் இதுவாகிடுங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து நான் இன்னொரு பிளான்ட்ஸ்க்கும் நான் சொல்கிறேன் பா காட்டுறேன் பாருங்கள்.
எனக்கு எப்படி இந்த ஐடியா கிடச்சிதுன்னா, நான் வந்து மூணு ஸ்ட்ராபெரி பிளான்ட் வாங்கினேங்க தேர்ட்டி ருபீஸ்ன்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா வீட்டில் ஒரு பிளா ஒரு பிளான்ட் வச்சேங்க. அது வந்து சரிசமமாக வச்சுட்டேன், அதுவும் வந்து செத்து போயிடுச்சு. இங்கேயும் வச்சு ஒரு ஒரு தொட்டியில் வச்சுங்க, சரிசமமாக வச்சு தொ- செத்து போயிடுச்சு. அதனால் வந்து நம்ம வந்து கொஞ்சம் மேலே தூக்கி வைக்கலான்னு சொல்லிட்டு இதை வந்து மேலே தூக்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு இது வந்து மேலே கொஞ்சம் தூக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து அது லெவல் ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சம் மேலே தூக்கி வச்சேங்க. அதனால் இது ஸ்ட்ராபெரி வந்து தழைச்சி வந்துடுச்சிங்க. இப்போ நம்ம சரிசமமாக வச்சுருந்தா வச்சுக்கோ, இதுவும் வந்து இலைலாம் பழுத்து போய் இதுவும் வந்து செத்து போயிருக்கும். இது வந்து தழைச்சி இது தூக்கி வச்சதுனால கொஞ்சம் துளிர் விட்டு வருது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. இது பாருங்கள், இது வாங்கி one year one one week two one week மேலே ஆயிடுச்சு. புது துளிர் வருது பாருங்கள், தெரியுதா பாருங்கள், புதுசாக வருது பாருங்கள். இங்கே கட் ஆகிடுச்சின்னு சொன்னேன், இங்கே கட் ஆகிடுச்சு, அது அப்படியே போயிடுச்சு. இங்கேருந்து புதுசாக வருது பாருங்கள். இதான் வந்து செரிங்க. இந்த பிளான்ட் தான் வந்து தாய்லாந்து ஸ்வீட் செரி. இந்த பிளான்ட் சாமந்தி வாங்கினேங்க. இதுவும் பாட் பண்ணலான்ட்டு இருக்கேன். இது வாங்கி ஒன் வீக் ஆகிட்ருக்கும். இது பாட் ப இதை வந்து பாட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து கொஞ்சம் புதுசாக இருந்ததுன்னா எடுத்துகிட்டு வேறு பாட்டில் நம்ம சொருவி வச்சுருந்தோங்க. நம்ம கட்டிங்ஸ் போட்டுடணும். நம்ம செடியில் நம்ம தனியாக வாங்கி வைக்கும்போதே நம்ம இந்த மாதிரி இந்த மாதிரி கீழே இந்த மாதிரி கீழே துளிர் விட்டு வருது பாருங்கள். நியூ நியூ பிரான்ச்சஸ் வருது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கத்தான் பார்த்து வாங்கணும். நான் வந்து ஒரு போன ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி வந்து ஒரு அஞ்சு செடி ஆறு செடி கிட்ட சாமந்தி கலர் கலராக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வாங்கி வச்சேன். செப்பரேட் செப்பரேட் பாட்டில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் அழகாக இருக்குமேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் திரும்பி மொத்தமாக வச்சுட்டேன் பாருங்கள். மொத்தமாக வச்சு எல்லாமே அந்த இது தண்ணி நிறைய போயிட்டு எல்லா செடியும் அழுகி போயிடுச்சு. அதனால் என்ன பண்ண போகிறேன் அதனால் என்ன பண்ண போகிறேன், இது இருக்குது பாருங்கள். இதை அப்படியே கட் பண்ணிவிட்டு வேறு தொட்டியில் இதுலேயே வைக்க போகிறேன் பாருங்கள். சிஸ்ஸர் இல்லை, இதுலேயே கட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நியூ ஸ்டெம்மாக இருக்கிறதுலாம் நம்ம வந்து கட் பண்ணி நம்ம இதில் வந்து நம்ம பாட் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி பண்ணுறதுனால நம்ம வந்து புதுசாக வந்து நம்ம நிறைய செடி நமக்கு கிடைக்கும். சப்போஸ் இந்த செடி நம்ம வந்து காஞ்சி போனால், நம்ம அழுகி போனால் கூட நம்ம இதை காப்பாற்றிடலாங்க. இந்த செடியை வந்து நம்ம வந்து இந்த இந்த செடியிலேருந்து நம்ம நிறைய செடியை ஆக்கிடலாங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி பாட் பண்ணிடலாங்க. பாருங்கள், இங்கேயும் இருக்குது பாருங்கள். இந்த பெருசாக இருக்கிறதுலாம் இது புதுசாக வந்துகிட்டே இருக்கும். நம்ம வர வர நம்ம வந்து இதுக்கு இதுக்கு வர வர நம்ம கட்டிங்ஸ் போட்டு நம்ம வச்சுக்கலாம். அப்போ நிறைய செடி ஆன மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி இருக்குதுன்னா இந்த மாதிரி இலையை பிச்சிடுங்க. இலையை பிச்சுட்டு வச்சுருக்கோம், பிச்சிடுங்க. பிச்சுட்டு அப்படியே சொருவி விட்டுருங்க.
இதுவும் பாருங்கள், இதுவும் அந்த மாதிரி தான் வச்சுட்டு இதில் சொருவி விட்டுடலாங்க. அதுக்கு மேலே இது வந்து நியூ பிரான்ச்சஸ் வரல, இப்போ தான் சின்ன சின்னதாக வருது. அதனால் இப்போ அப்படியே நம்ம பாட் பண்ணிடலாம். நம்ம இதுவும் இதுவும் அதே மாதிரி தாங்க. நம்ம ஃபுல்லாக மண் போடக்கூடாது, இது வரைக்கும் தான் நம்ம மண் போட ஃபுல்லாக மண் போடக்கூடாதுங்க. இது வரைக்கும் தான் நம்ம மண் போடணும். நான் வந்து பாட்டிங் மிக்ஸ்லாம் நான் எதுவும் பண்ணலைங்க. ஏற்கனவே பண்ணது நிறைய பிளான்ட்ஸ் வந்து ஃப்ரூட் பிளான்ட்ஸ் வந்து செத்து போயிடுச்சு பாருங்கள். நிறைய நிறைய பாட் அப்படியே வச்சுருக்கோம் பாருங்கள். இதில் ஃபுல்லாக ஃபுல்லாக ஃப்ரூட் பிளான்ட் இருந்தது, அதெல்லாம் செத்து போயிடுச்சு. அதனால் இப்போ வந்து வெஜிடேபிள் எதனா வளர்க்கலாம், வெண்டைக்காய் போடலான்ட்டு இருக்கேன். நம்ம எப்போவுமே இப்போ இப்போ ஃபஸ்ட்டில் நான் வந்து ஃப்ரூட் பிளான்ட் வாங்கினாலே பெரிய பெரிய பக்கெட்டில் போட்டுருவேன். இப்போலாம் நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக இதில் தான் நான் போடலான்ட்டு இருக்கேன். ஏன்னா வந்து பெருசில் போட்டோன்னா ரொம்ப எல்லாமே அழுகி போயிடுது. அதனால் சின்ன பாட்டிலே போடலான்ட்டு இருக்கேன். இதுவும் பாருங்கள், இதுவும் அப்படி தான் பண்ணியிருக்கேன். இந்த பிளான்ட் வந்து எங்கள் அம்மா வீட்டிலேருந்து நான் கனகாம்பரம் செடிங்க, டில்லி கனகாம்பரம் எடுத்துகிட்டு வந்தேன். இது ஒரு மாதம் தான், ஒரு கிளை தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஒரு மாதத்துல நல்லா ரூட் ஃபார்ம் ஆகிடுச்சு பாருங்கள். இதுவும் வைக்க போகிறேன் பாருங்கள். இதுக்கு நம்ம இது நல்லா ரூட் ஃபார்ம் ஆகிடுச்சு பாருங்கள். இதுக்கு நல்லா ரூட் ஃபார்ம் ஆகிடுச்சு. இதுக்கு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி விட்டால் கூட ஒன்றும் இல்லை. இதுக்கு நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஃபுல்லாக ஆகிறதுக்குள்ளேயே நான் இங்கே வந்து கொஞ்சம் இது பீன்ஸ் செடி வைக்கலான்ட்டு இருக்கேன். ஏன்னா இது ரூட் ஃபார்ம் ஆகிறதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் ஏன் கொஞ்சம் ஏன் மண்ணை வேஸ்ட் பண்ணோம். இங்கே வந்து வந்து இங்கே வந்து நான் பீன்ஸ் செடி வைக்கலான்ட்டு இருக்கேங்க. இந்த பிளான்ட் வந்து நான் வீரபத்திர கோவிலேருந்து நான் பெரிய செடியாக வா ஒரு நாற்று தான் வாங்கிட்டு வந்தேன். அது வ அங்கேருந்து நைட்டு வாங்கி வச்சேன். காலைல எடுத்துகிட்டு வரத்துக்குள்ளேயே அது வந்து காஞ்சி போயிடுச்சுங்க, இலையெல்லாம் கொட்டி போயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு இங்கே ரெண்டு கிளை இருந்துச்சு, இதில் கொஞ்சம் ரூட் இருந்துச்சு. அதனால எங் எங்கள் அம்மா வீட்டில் ஒரு கிளைய வச்சுட்டு இங்கே ஒரு கிளைய எடுத்துகிட்டு வந்தேன். ஒரு மாதம் மேலேயே ஆயிடுச்சுங்க. நல்லா ரூட் ஃபார்ம் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இதை அப்படியே வைக்கலாம். இந்த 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 மல்லி வந்து ரோஜா மல்லிங்க, நல்லா குண்டு குண்டாக இருக்கும். பத்து அடுக்கு மல்லின்னு சொல்கிறாங்க பாருங்கள், அந்த மல்லி இது. நான் நாற்றா வாங்கினா அது ரொம்ப கஷ்டம். நாற்றா வாங்கினா காஞ்சி போயிடுது. நாற்றா வாங்கக்கூடாதுன்னு ஒரு வீடியோவில் நாற்றா வாங்கக்கூடாது ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஏன்னா வந்து வாங்கிட்டு நம்ம அப்பயே எடுத்துன்னு போய் வச்சோன்னா வச்சுக்கோங்க, ஒரு ஹவரில் வச்சோன்னா வச்சுக்கோங்க தழைச்சி வந்துடும். நம்ம ஒரு நாள் விட்டு நம்ம வந்து நைட்டு வாங்கி காலைல எடுத்துகிட்டு வர்றது அந்த மாதிரி வச்சோன்னு வச்சுக்கோங்க, அது வந்து க அந்த க அது வந்து இலையெல்லாம் கொட்டி போயிடுங்க, செடியே வளராது. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கேங்க.
அதுக்கு தேவைப்படும் போது தான் தண்ணி ஊற்றுவேன். அது காஞ்சா மட்டும் தான் தண்ணி ஊற்றுவேன், ஃபுல்லாக தண்ணி ஊற்ற மாட்டேன். அந்த மாதிரி பண்ணி இதை வளர்த்துதுங்க. இப்போ வளர்த்துட்டேங்க. இதை அப்படியே பாட் பண்ணியாச்சு பாருங்கள். இந்த மண்ணெல்லாம் நான் வந்து இதுக்காக வச்சுருக்கேன். கொஞ்சம் வெண்டைக்காய் செடி போடலான்னு சொல்லி வச்சுருக்கேன். பழைய மண் நான் எதுவுமே நான் எது மண்புழு உரம் கூட நான் போடலை. அப்படியே க மிக்ஸ் பண்ணி எல்லா எல்லா மண்ணும் போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இந்த நாலு இப்போ வந்து இந்த நாலு தொட்டி ஒரு அஞ்சு நாலு தொட்டி நான் பிளான் பண்ணியிருக்கேன். இது எப்படி வளருதுன்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் காட்டுறேங்க.